Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஈவினிங் டைம் குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் ஒரு கப் ரவா இருந்தால் போதுங்க. இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு அடிகனமான கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எள்ளில் வந்து கல் மண் தூசிலாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்குங்க. இப்போ எள்ளை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு வறுப்பட்டதும் இது கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலை சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் தாங்க இருக்குது. ஒரு நிமிஷம் போல் இதையும் எள்ளோட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயினுடைய ஈரப்பதம் போனதுக்கப்புறம் இதில் ரவை சேர்த்துக்கலாம். 1 கப் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு வாட்டி இது போல் வறுத்துட்டு செய்யுங்க. இப்போ 1 கப் ரவையை சேர்த்து இந்த தேங்காய் எள்ளோட நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் நான் வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ இதனுடைய ஈரப்பதம் நல்லா போயிடுச்சுங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு நல்லா ஆறி வரட்டுங்க. இப்போ அதே கடாயில் நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவைக்கேற்ப வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவெடுத்துக்குங்க. இப்போ நான் 1 கப் ரவை எடுத்தேன். அதுக்கு 1.5 கப் வந்து வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ரவை எடுத்த கப்பாலே 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 கப் வெல்லம் சேர்த்தோன்னா 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுகள் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ 3 கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வெல்லம் வந்து நமக்கு கம்பி பதெல்லாம் எதுவும் வரணும் அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதுங்க. இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் தூசிலாம் இருக்கும், அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டுங்க. இது கரையிறதுக்கு நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் ஆகும். இதை மணத்தீயிலே கரைஞ்சி வரட்டுங்க.
இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் நான் ஃபில்ட்ரு பண்ணி தாங்க கடாயில் சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வெள்ளை கரைசல் கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச ரவை, தேங்காய் எள்ளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டி போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான பக்குவம் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு 30 செகண்ட் நல்லா இறுகி வந்துடும் ரவை. இப்போ நான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது சூடு ஆற ஆற இன்னும் கெட்டி போடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 5-10 நிமிஷம் போல் சூடு ஆறி வரட்டுங்க. இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் போல் ஆற வச்சுருக்கேன். ரவை நல்லா கெட்டியாக இறுகி வந்துருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு நல்லா ஆறி வரட்டுங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீ கொழுக்கட்டை பிடிச்சிக்க. நான் மீடியம் சைஸில் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துருக்கேன். இப்போ பிடிச்ச கொழுக்கட்டையை எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாத்திரத்தில் கால் பாகம் தண்ணி வச்சு சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஸ்டீமர் வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட வேக வச்சுக்கோங்க. ஸ்டீமர் மேலே ஒரு வாழை இலை போட்டு இப்போ நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து மணத்தீயில் 10 நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் வெந்ததுக்கப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எத்தனையோ முறையில் கொழுக்கட்டை செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ரவையை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக இருக்கும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆற ஆற நல்லா ட்ரை ஆகிடுங்க கொழுக்கட்டை. அதே மாதிரி கொழுக்கட்டை சாஃப்டாகவும் இருக்கும். ரவையில் செஞ்சது அப்படின்றதுனால இது எப்படி இருக்குமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு வாட்டி கொஞ்சமாக ரவை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 1 கப் ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கன்னா. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செஞ்சேன்னா மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் 2 நாள் வச்சுருந்து சாப்பிட்டேங்க. தேங்காய்லாம் நல்லா வறுத்துட்டு போட்டதுனால சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறையில் நீங்கள் ரவையை பயன்படுத்தி ஒரு வாட்டி ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் ரொம்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி ரவையில் இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.